Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இது சிவமே. அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இது சிவமே.
அரணே கங்கதரணே உந்தன் அருளோ இந்த சிவமே.
அடியேன் இந்த வேடம் கொள்ள,
ஏன் இந்த வேடம் கொள்ள,
அடியேன் இந்த வேடம் கொள்ள அமைத்தா இது விதியோ அரணே.
மகாதேவ்.
ஏண்டா குண்டாவணிய
சாமி ஓய்
ஒய்யா ஆட்கள் நிறைய வேலை காத்துட்டு இருக்கு, அப்படி அப்படியே கிடக்கு.
சொல்லு சாமி. ஆமா சாமி,
இது சந்தை என்னதான் வேலை செய்யறா என்னன்னு ஒண்ணுமே புரியல. சாப்பிட்டு ஏன் நம்மளாம் புத்தாடா உள்ள நாய்ங்கெல்லாம் உருட்டிங்க இருக்கு.
ஒரு வேலை செய்யறதில்லை சாமி.
ஒரு வேலை கூட கழுவாம இருக்கா.
ஆமா சாமி.
அடியே சந்தி, அடியே சந்தி,
சுவாமி சுவாமி வேண்டாம் சுவாமி, அடுக்க வேண்டாம்,
போடு, வந்தா பரவாயில்ல, போடு.
ஏண்டி
பட்டு
அடுக்க வேண்டாம்
ஆத்துல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க?
பட்டுன்னு வை, பட்டு பட்டுன்னு.
ஆத்துல வேலை அப்படியே இருக்கு பாத்தியா? சாப்பிட்டு போட்ட ஏன் நாய் உள்ள உருட்டிட்டு இருக்கு. ஒரு ஏனை 10 பாத்திரமா தேக்காம இருக்குது. இந்த பாரு, என்ன வீடு இதெல்லாம்? வீட்டெல்லாம் வீட்டெல்லாம் குப்பையை கூலமா இருக்கு.
சுவாமி, அடுக்க வேண்டாம் சுவாமி, அடுக்க வேண்டாம்.
இதுல கூட்டி வளர்க்கறது இல்ல.
இது சற்று நேரம், சற்று நேரம், கொஞ்ச நேரம் பொறுத்துக்குங்க.
ஒரு வேலை செய்யாம நல்லா திங்கிறதுக்கு தெரிஞ்சா
இல்லை சுவாமி, அத்தனை வேலையும் செய்து முடிச்சிடுறேன்
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க? ஒரு வேலை செய்யாம சுத்தி என்ன வேலை செய்யற நீ?
பூடியா பால சும்மா நின்னுங்கிற என் பூண்டாண்ட வர இப்பதான்.
இந்த கருவு மட்டும் தவிடு பண்ணாக்க வைக்கிறது இல்ல, புல்கட்டை எடுத்து போறது இல்ல, அந்த கண்டு குட்டிக்கு தவிடு காட்டுறது
சுவாமி.
எதுக்கு வாங்கலாம் அவங்கள?
இல்ல, தவிடு காட்டுறது என்னடா வேலை செஞ்சுட்டு
அவங்க செய்ய சொல்லிட்டானா? இது வச்சா நான் செஞ்சிருந்தல, ஏன்
சுவாமி
இருக்க?
அவங்க செய்ய சொல்லு?
அந்த தவிடுல மாட்டெல்லாம் குளிப்பாட்டுறது யாரா குளிப்பாட்டுவா?
ஏன் அந்த கல்லு இருக்கிறான் ஒருத்தவனை போய் செய்ய சொல்லு.
சுவாமி, நான் சாணத்தான் அள்ளிக்கிட்டு இருந்தேன் சுவாமி.
கொண்டுடுவேன். சார் நீ வேலை வெட்டினியா? நீ என்னடா வேலை செய்யற?
மாட்டுக்கொட்டாவில் தான் இருந்தேன்.
பெருக்கிறது இல்லையா கூட போய்?
யாரு யாரு பேரு சொல்றா?
ஏ தொடப்ப கட்டா
இல்லை சுவாமி.
இத்தனை வருஷமா உங்கள்கிட்ட நான் செஞ்சு தானே இருந்தேன், இப்போ வாங்கிக்கிறல்ல, அவங்கள போய் செய்ய சொல்லு.
எங்க செய்யற? ஆமாண்டா, பணம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கல.
சம்பளம் கொடுக்கல.
ஆ சும்மா முட்டை ஊத்த போனோம்.
சரி போட்டோம்.
சம்பளம் 4 மாசம் கொடுக்கல.
அது சொல்லு, 5 மாசமா சம்பளம் கூட ஏமாத்திங்கிற, கரெக்டாக போய் சொல்லிங்கிற. உனக்கு போ வரும்போதெல்லாம் பட்ஜெட் ஏன் தரேன், நான் தரேன். ஆனால் குஞ்சு கத்திரிக்காய் நான் எடுத்துட்டு வரேன் கூட இருந்துக்கின்னு மஞ்சா பையில.
அப்பா நீ வாயை திறக்காதடா, நீ வாயை திறக்காத, நீ
இப்போ நீ என்ன தாட்டிக்கிறீங்க?
ஏய் பிஞ்சு கத்திரிக்கடா.
கம்முனு.
சும்மா பெரிய
ஆத்துல நிறைய வேலை இருக்கு. நாளைக்கு நம்ம ஆத்துல திதி வருது.
அப்படியா?
அதை பாத்தியா? ஏ அசத்து பிள்ளைங்களா வாங்கடா அம்பிங்க.
சோபன சிவ சோபன பத்மா, சோபன சிவ சோபன பத்மா. காஞ்சிபுரம் காவாந்த வெள்ளம் கருங்குழி மதுராந்தகமா, திருப்பாக்கு தொழுப்பேடா திண்டி வடத்தை எட்டி பாக்குமா.
தாசம் தாசம் பேசும் பேசும் நகைச்சுவை. ஏன்னா அம்பி சேஷாத்ரி ஆறாமுது, இவன் ஆறாமுது, அவன் சேஷாத்ரி.
தோசை இட்லி.
சத்யா இவன் எல்லாம் அசலாத்த பிள்ளைங்க.
சாமியா
நம்ம ஆத்துக்கு எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா?
எதுக்கு?
நம்ம ஆத்துல நாளைக்கு திதி வருது.
அப்படியா?
இருந்த ஒரு முன்னோர் இருக்கால்ல, அவளுக்கெல்லாம் நாளைக்கு திதி கொடுத்து வழக்கம்.
அப்படியா?
அதனால இவெல்லாம் காட்டுக்கு போயிட்டு இருக்காளுங்க.
வாய்க்கு உணவா சமைச்சு போடணுமா?
பாரு, அங்கதான் போறா பாரு, போடு
தீனி திங்கிறதுலடி கொன்னுடுவேன்.
சுவாமி.
பெஸ்ட் காட்டுக்கு போயிட்டு இருக்க, எதுக்கு போயிட்டு இருக்காளுங்க? முல்லை முஸ்தை மாவிலை தர்பை இவெல்லாம் கொய்துட்டு வர போறாளுங்க இவ.
அப்படியா?
சாமியா. நேற்று என் வீட்டு மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்.
சரி
நீ எங்கத்தான் போனாலும் நீ கொலையோ.
சுவாமி, புரியுது சாமி எனக்கு. அவ ஆத்துல இருந்தா வந்திருக்கா, நம்ம ஆத்துல இருந்து யாராவது போகணும் காட்டுக்கு. நான் போயிட்டு வர்றேன் அவர்களோடு.
யார் போறது?
நானு.
நீர் நீர் காட்டுக்கு போயிட்டு ஆத்துல இருக்கிற எவ செய்வா?
ஆமா,
என் பாடி செய்வா?
சாமா அழகா இருக்குது
தர்ப்பம் அவள முஷ்டாத்தனை நான் பார்த்துட்டு வரேன்.
பண்ணிட்டு வரேன். ஆத்துல இருக்க வேலை நீ செய்யப்படும். ஆமா, உடைய மகன் இருக்க எங்க? அவன் கூப்பிடாத,
உள்ளதான் இப்பதான் பழது சாப்பிட்டு இருக்கா.
அவ அனுப்பு போய் வரட்டும்.
மகனே ராசா. அம்மா சுவாமி, வேண்டாம் சாமி, வேண்டாம் சுவாமி, அடிக்க வேண்டாம், குழந்தை அடிக்காதீங்க.
கொண்டுடுவேன். என்ன என்ன அடிக்க வந்தோம்? வெட்டிக்கோ வெட்டிக்கோ.
வேண்டாம் சுவாமி.
சாமி வேண்டாம் சாமி, சாமி வேணாம் சாமி, அடிக்காதீர்கள் சுவாமி.
என்ன வேணும்? கிளை குடிடா.
சுவாமி வேண்டாம், வேண்டாம் சுவாமி, அடிக்க வேண்டாம்.
சுவாமி
இல்ல இந்த கரவு மாட்டுக்கு தவிடு பின்னாக்கெல்லாம் வைக்கிறல்ல,
என்னப்பா
சாமியா.
ஆமா
அவெல்லாம் இவ தின்றான்னு கேள்விப்பட்ட ஒரு வேளை கோம்பம் முளைச்சிருக்கோன்னு பார்த்தேன்டா.
கொம்பு முளைச்சுதான்னு பார்க்குறேன், உனக்கு தான் வாலு முளைக்க போகுது.
ஆ தெரிஞ்சுக்கோ. யாருக்கு வால் முளைக்கும்?
சரி சரி விடு சாமியா.
யாருக்கு கால்? ஒன்னுடுவேன்.
சுவாமி,
எந்த கதி போவியோ சத்தியமா தேடி போய் செத்து
வாயை திறக்கப்படாது. சுமாரா அபிஷ்டு.
இன்னும் குழந்தை சாப்பிடவே இல்லை சுவாமி.
விடுவேன். அம்மா தாலி அறக்கும்.
தேவடியா பையன் செத்துருவானா?
நான் சத்தியமா வேலைக்கே வர மாட்டேன் சாமி. அப்புறமேட்டு கம்முன்னு இருந்துரு. இருக்கிற வேலை நான் தான் செய்யணும். வந்தேன்னா வச்சுக்க சூட்டு போயிட்டு போடு உனக்கு.
உன்னுடைய
சும்மா சும்மா ஆச்சுன்னு.
சாமி, இன்னும் குழந்தை சாப்பிடவே இல்லை.
ஏடி யாருக்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கா இவன் இன்னும் திங்கலையா?
கொஞ்சமாவது பழைய சாதத்தை கொடுங்களேன். ஆமா சுவாமி. சுவாமி சாமி, பழது இருந்தா கொடுங்க.
ஒன்னுடுவேன். இவளோட இவ காட்டுக்கு அனுப்பி போயிட்டு வரட்டும்.
சுவாமி சுவாமி சுவாமி,
மழை
மழை சொல் மாறவில்லை, என் மகன் பல்லோ விடவே இல்லை. தலைமுள் புலியும் யானை தனிப்பாம்பு நிறைந்த காட்டில்
ஆ
குழந்தையை
என் மகனை அனுப்ப எந்த
உடலது நடுங்குதையோ
மனமது குழம்புதையோ.
பழமறையோர என்னை
பழைமறையோனி இந்த பாவையை அனுப்புவீரையா.
இந்த பாவி அனுப்பி அனுப்புவீரு.
ஐயா
ஐயா, என் மகனுக்கு மழலை சொல் கூட மாறவில்லை ஐயா.
என்னடி இன்னும் பால் பிள்ளை வீழ,
பால் மனம் மாறாத பிள்ளை. அவனுக்கு கானகம் எங்க இருக்குதுன்னு கூட தெரியாது என் பிள்ளைக்கு.
இவாளுக்கு
அவனை தவிர்த்து என்னை அனுப்புவீர்கள் ஐயா. நான் சென்று அத்தனையும் கொண்டு வருகிறேன்.
இவாளுக்கு இன்னும் பால் பல்ல வீழ.
ஆமா
கொண்டுடுவேன் சுமாரி. இங்க பாத்தியா பல்ல கட்டுறா?
சுவாமி.
பாரு, நீ பல்ல கட்டு பாத்தியா? இவாளெல்லாம் இவ்வளவு பல்லே இன்னும் பால் பிள்ளை இவாளெல்லாம் வேலை. இவாளெல்லாம் என்ன போன பாம்பு கடிச்சா செத்தா போயிடுவாவா?
ஐயோ சாமி, வேண்டாம் சுவாமி, அப்பேற்பட்ட வார்த்தையை சொல்ல வேண்டாம் சுவாமி.
நீ கட்டுறா பல்ல காட்டு பாரு, நல்லா நல்லா கண்ணுக்குட்டி மாரி காட்டுறான் பாரு. ஈனு.
எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன் தானே.
இத பாரு, தாயும் பிள்ளை ஒன்றானாலும் வாயு வயிறு வேறதான். அவனுக்குரிய வேலை அவ செய்யட்டும், நோக்குரிய வேலை நீ செய்து முடிச்சுடு.
தாய்க்கும் பிள்ளைக்கும் என்ன
தாய்க்கும் பிள்ளைக்கும் என்ன
சம்பந்தம் இல்லையாம் இங்கே. நாளைக்கும் கீழ்த்தரம் தான்
ஆம்
பொன்னஷ்டம் அது ஆச்சுதே என்றார்.
என்றாம்
வாழ்க்கை என் கண்ணு லோகிதாசா, என் குல குழந்தை, நீ வனமது ஏங்கி வாடா.
ஏக்கும் பிராமணின் சொல் கேட்டு மனமது கேள்வி
வாடா
மகனே தாசா, தாயும் பிள்ளையுமாக இருந்தாலும் வாயு வேறுதான் என்று உழைக்கிறார்களிடம் மகனே.
அம்மா, அம்மா, நீங்கள் அழ வேண்டாம் அம்மா. அவர்களுடன் சென்று நான் தர்பையை கொய்து கொண்டு வருகிறேன் அம்மா. அழ வேண்டாம் அம்மா.
டேய் டேய் அறவுது, இத பாத்தியா?
மாமோ,
இவளை காட்டுக்கு அழைச்சின்னு போயிட்டு வாங்க.
ஆகட்டும் மாமோ.
ஏண்டி ஆத்துல நிறைய வேலை இருக்கு. மனைவி மகளை மகனுக்கு இரண்டு ஒரு வார்த்தை சொல்லி சீக்கிரம் காட்டுக்கு கூட்டி அனுப்பிட்டு ஆத்துக்கு வர.
ஆகட்டும் சாமி.
போ.
சாமி வர சாமி, வா சாமி போலாம்.
வாடா.
மகனே லோகிதாசா, இங்க பாருடா, உன்னை காலகத்துக்கு அனுப்புவதற்கு எனக்கு மனம் வரவே இல்லையடா.
அப்படியா அம்மா?
ஆமாண்டா என் செல்வமே, உன்னை பிரிந்து இந்த பாவி நான் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. நான் பிறந்த பாவமோ இல்லை என் கருவில் நீ தரித்த நேரமோ தெரியவில்லையடா.
அம்மா,
இப்படி எல்லாம் கஷ்டப்பட வேண்டும் என்று என்னை படைத்த அந்த இறைவன் என் தலையில் எழுதியிருக்கிறானடா.
அம்மா,
பாலா என்ன கால வந்ததோடா மகனே, ஆ சுதனே,
பாலா என்ன காலம் வந்ததோடா மகனே ஆசுதனே.
பாலா என்ன காலம் வந்ததோடா மகனே, ஆ சுதனே
ஆ சுதனே பட்டுதே என் வயிர்,
துச்சுதே துயரோ
பட்டுதே என் வயிர் சுற்றுதே துயரம்.
பத்துதே என் வயிர் சுத்துதே துயரோ பெத்த பாலனை எப்போ நான் காண்பேனோ.
பாலா என்ன காலம் வந்ததுடா மகனே. ஆ சுதனே
மகனே,
அம்மா,
அதை நான் பெற்றேன்
நாம் அனைவரும் ஒன்றாக அரண்மனையில் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்தோம். இப்பொழுது அந்த சந்தோஷம் எல்லாம் ஒன்றாக போய்விட்டது அம்மா. அம்மா, அதை நினைத்து ஒரு நாளும் வருத்தப்பட வேண்டாம் அம்மா. இப்பொழுது அவர்களுடன் தர்மைக்குரிய நான் சென்று வருகிறேன் அம்மா. தாயே வீணாய் தயங்கியே அழுகாதே
எங்கி அழுகாதே
மகனே.
அம்மா.
தாயே வீணாய் தயங்கி அழுகாதே. ஆ அன்னையே
தங்க நீரமேனி எங்கு நீ சொரிய,
தங்க நிறமேனி எங்கு நீ சோரி.
தங்க நீரமேனி எங்கு நீ சொரிய, அங்கம் பதறாத மங்களமாய் நான் வாரே.
தாயே வீணா தயங்கிய அழுகாதே.
அழுவாதம்மா, அழுகாதம்மா.
ஆ அம்மா
லோகிதாசா, உடலும் தலையும் வெவ்வேறா தோன்றுதே.
அம்மா
ஆ மகனே,
உடலும் தலையும் வெவ்வேறா காணுதே.
இந்த பாலை தனியாக தெரியுதடா.
ஆ மகனே.
எந்த வயிற்றினில் ஈசன் அருளினார், வயிற்றினில் ஈசன் அருளினார், பெற்ற பாலனை எப்போ நான் காண்பேனோ. மகனே,
அம்மா
உன்னையும் கானகத்துக்கு அனுப்புவதற்கு இந்த பாவிக்கு மனம் வரவில்லையடா. இந்த பாவி நான் என்ன செய்வேன் என்று தெரியவில்லையே. உன் தந்தை என்னோடு உன்னை ஒப்படைத்து விட்டு மகனை பார்த்துக் கொள் என்று சொன்னாரே. இந்த பாவி நான் உன்னை தனிமையில் அனுப்புகிறேனேடா மகனே. ஐயா, வேதியர் மைந்தர்களே, விலங்கு என் பாலகனோ
அம்மா
அதோ காதகமாய், அதோ காதகமாய் நம் எதிரே வரும் சகுனம் ஐயா.
பாரா
ஐயா
விறகு வாங்கலையோ? விறகு விறகு.
ராஜா.
ராஜா லோகிதாசா, இந்த பாவி நான் என்னடா செய்வது? வருகின்ற சகுனம் எதுவுமே சரியில்லையடா.